அனைவருக்கும் வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் டெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் யூஜிடிஆர்பி சார்ந்து ஒரு தெளிவான விளக்கம் உங்ககிட்ட கொடுக்கலான் இருக்கேன். இந்த வீடியோவின் மூலமாக உங்களுக்குள் ஒரு தெளிவு கிடைக்கப்பெறும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து நான் பதிவிடுறேன். இப்போதைக்கு நமக்கு டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க, பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ. இதுவரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி வரலாம். டெட்டுக்கு வந்து நம்ம அப்ளிகேஷன் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரலாம். இதற்கு ஒரு முந்தைய அனுபவங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். என்னுடைய நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பிஜி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலைக்கு வந்துடுவாங்க. ஒரு சிலரால் இந்த கம்மியான மார்க்கில் வந்து வேலைவாய்ப்பை வந்து விட்டுட்டாங்க. அவங்கக்கிட்ட நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெட்டுக்கு வந்து முதல்ல அப்ளிகேஷன் போடுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசியாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட்டில் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துலையும் சொல்லியிருந்தேன், நம்ம யூடியூப்லேயுமே மோட்டிவேஷன் வீடியோ வந்து பதிவிட்டிருந்தேன். டெட்டு தயவு செய்து எல்லாருமே அப்ளிகேஷன் போடுங்க நீங்கள். ஏன்னா அப்போல்லாம் வந்து பிஜிடிஆர்பிலாம் முடிஞ்சிருச்சு. அப்ளிகேஷன் போட்டு படித்து பாருங்கள். பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நியமன தேர்வு அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இப்போ ஏன்னா நீங்கள் ஏற்கனவே பிஜிடிஆர்பிக்கெல்லாம் மேஜர் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பேசிக்ஸ் எல்லாம் நல்லா தெரியும். இப்போ நமக்கு வந்து பிடிபிஆர்டி எக்ஸாம்னு வச்சாங்கன்னா நம்மளுடைய மேஜர்லேருந்து தான் ஃபுல்லாக கேட்க போகிறாங்க கொஷின் வந்து. நம்ம மேஜரில் இருக்கக்கூடிய டென் யூனிட்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து சிலபஸ், அதில் வந்து எஜுகேஷன் ஜிகேலாம் எதுவுமே கிடையாது. இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வெயிட்டேஜ் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. நம்ம ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துக்கலாம்னு சொல்லி என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் எல்லாருக்கிட்டையுமே சொன்னேன். அதில் முடிந்த அளவுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க அப்ளிகேஷன் போட்டு தேர்வு எழுதுனாங்க. தேர்வு எழுதி தேர்ச்சியும் பெற்றுட்டாங்க. தேர்ச்சி பெற்ற பிறகு நியமன தேர்விற்கான அறிவிப்பு வரும்போது அந்த நியமன தேர்வுக்கும் விண்ணப்பித்து தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று ப்ரொவிஷனல் லிஸ்ட்லேயே அவங்களுடைய பெயர் வந்து வந்துடுச்சு. அவங்க ஜென்ரல் டென்லேயே நல்ல மார்க் வாங்கி லிஸ்ட்டில் இருக்காங்க. இன்னும் ஓரிரு வாரத்தில் அவங்க வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ண இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது அந்த டெட்டு வந்து பாஸ் பண்ணது. அவங்களுக்கு விருப்பமே இல்லை. நான் சொன்னேன், இல்லை அப்ளிகேஷன் போடுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி நான் யூடியூப்ல நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன். என்னுடைய நண்பர்கள் வட்டாரத்துலையுமே நான் வந்து சொல்லியிருந்தேன். அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தியது. அதனால தான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறது, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை நான் பாராட்டுறேன். இந்த எக்ஸாமில் நான் படித்து வேலைக்கு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டு கண்டிப்பாக அதுக்கு நான் என்னுடைய சப்போர்ட் வந்து உண்டு. ஆனால் அதற்காக நான் மற்ற தேர்வுகளுக்கெல்லாம் அப்ளிகேஷனே போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தவறான அணுகுமுறை, சரிங்களா? அதனால் இதுவரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, political science இந்த பாடம்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக டெட்டு பேப்பர் டூக்கு விண்ணப்பம் செய்யுங்க. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்கன்னா டெட்டு பேப்பர் ஒன்றுக்கும் அப்ளிகேஷன் போடுங்க. சரி, அப்ளிகேஷன்லாம் நாங்கள் போட்டுடுறோம். இப்போ இடைப்பட்ட நாட்களில் நாங்கள் எப்படி படிக்கிறது? இப்போ யாராவது உங்களை வந்து இடைப்பட்ட நாட்களில் படிக்க சொன்னாங்கன்னா அது வந்து தவறான கருத்து. நான் அப்படி சொல்லவே மாட்டேன். நீங்கள் இப்போல்லாம் ஜஸ்ட் வந்து ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் உங்களை நான் வந்து போட சொல்கிறேன். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேர்வை மிக சிறப்பான முறையில் நம்ம எல்லாருமே தேர்வு எழுதி முடிக்கிறோம். முடித்ததுக்கு அப்புறம் தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த இடைப்பட்ட ஒரு மாதத்தில் நிச்சயமாக தேர்வு எழுதக்கூடிய எல்லாருமே மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதனால் இப்போ நீங்கள் யாரும் படிக்க தேவையில்லை. ஜஸ்ட் வந்து எல்லாருமே அப்ளிகேஷனை வந்து தயவு செய்து போட்டுருங்க. இது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ டெட்டுலாம் வந்து நாங்கள் ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டோம். டெட்டு வந்து நாங்கள் பாஸ் பண்ணியாச்சு. ஒரு முறை நீங்கள் தேர்ச்சி பெற்றாலே போதும், மறுபடியும் மறுபடியெல்லாம் எழுத வேணுங்க அவசியமே கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷன் போட தேவையில்லை, சரிங்களா? ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து மறுபடியெல்லாம் நீங்கள் டெட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் போட தேவையில்லை. டெட்டுக்கெல்லாம் நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். இப்போ டிஆர்பி ஆனுவல் பேனரில் வந்து பிடி இன்னொரு பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வந்து மறுபடியும் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களே. நிறைய பேர் நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, பிஜிடிஆர்பியா ரொம்ப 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 டஃப்பாக இருக்கும், அதெல்லாம் படிக்காத. பிடி பிஆர்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இப்போவே யூஜிடிஆர்பிக்கு படிக்க ஆரம்பித்தா ஈஸியாக வேலை வாங்கிடலாம். அதனால் இப்படியும் சொல்லுவாங்க. ஆனால் இதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான கருத்து தான். இப்போ அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன்னா அந்த தேர்வு எப்போ வரும்னே நமக்கு தெரியாது. நம்ம பிஜி அசிஸ்டண்ட்டை வந்து படிக்கலான்னு முடிவு பண்ணி நல்லா படிச்சுட்டு இருக்கோம், நல்லாவும் படிக்க தான் போகிறோம். தேர்வும் மிக சிறப்பான முறையில் தேர்வு எழுத தான் போகிறோம், வேலையும் வாங்க தான் போகிறோம். அப்போ நமக்குள்ளார இந்த மாதிரியான எண்ணங்கள் ஒருபோதும் வரவே கூடாது. உங்களுக்குள்ளார இந்த டெட்டை பற்றியோ இல்லை யூஜிடிஆர்பி பற்றியோ ஒரு தவறான எண்ணம் இருந்ததுன்னா அதை வந்து அடியோடு மறந்துடணும். யாராவது உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்ககிட்ட இந்த டெட்டு சார்ந்தும் யூஜிடிஆர்பி சார்ந்தும் கருத்து சொன்னாங்கன்னா அதை உள்வாங்கி கொள்ளாமல் மாறாக முழு கவனத்தையும் முதுகலை ஆசிரியர் தேர்வின் மீது செலுத்தினால் நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ இப்போ வந்து நம்ம பிஜிடிஆர்பிக்கு அப்ளிகேஷன் போட்டாச்சு, நல்லா படிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி அடுத்த தேர்வு வந்து ஒரு டெட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டாச்சுன்னா மேலும் படிப்பதற்கு நான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு தகவல் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படி தான் நம்ம வந்து நான் சொல்லியிருக்கேன். எல்லா தகவல்களுமே நேர்மறையான சிந்தனையோடு தான் நம்ம பார்க்கணும், நேர்மறையான சிந்தனையோடு தான் எடுத்துக்கணும். வேற எதுவுமே நீங்கள் யோசிக்க கூடாது. அதனால் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா தயவு செய்து அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க.
நீங்கள் பன்னெண்டாம் தேதி எக்ஸாம் முடித்ததுக்கு அப்புறம் படிச்சீங்கன்னா நூறு சதவீதம் டெட்டு வந்து நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? அதனால் தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களாக இருந்தீங்கன்னா டெட்டுக்கு வந்து அப்ளிகேஷன் போடுங்க. பாஸ் பண்ணிட்டோம், யூஜிடிஆர்பிக்கு வந்து போட்டி கம்மி அப்படின்னு யாராவது தவறான தகவல் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் முற்றிலும் தவறு. நீங்கள் பிஜிடிஆர்பி படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, படிச்சுட்டு இருக்கீங்க. இந்த இடைப்பட்ட நாட்கள் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக உங்களால் வேலைக்கு போக முடியும். எல்லாமே நம்ம நினைச்சா முடியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூணு நாளில் ஒரு யூனிட் வந்து படிக்கிறது சாத்தியமானு கேட்டிங்கன்னா சாத்தியம்தான். நம்ம நினைச்சா எல்லாமே முடியும். நம்ம வந்து ஆசிரியர்கள், நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. மூணு நாளில் ஒரு யூனிட் முடிக்க முடியும் நம்ம பிளான் பண்ணி படித்தோன்னா கண்டிப்பாக முடிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளார வந்துட்டாலே போதும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் வர வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், நமக்கு யாரும் போட்டி கிடையாது. நம்மளுடைய நண்பர்கள் பற்றி நம்ம யோசிக்க வேணாம், அடுத்தவர்கள் பற்றி நம்ம யோசிக்க வேணாம். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் நல்லா முழுமையாக படிச்சுட்டு போங்க. உங்களுக்கு நீங்கள் தான் போட்டி, உங்களுடைய இடத்தை உறுதி செய்ய போகிறீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கிடைக்கிற ஒவ்வொரு மணி நேரங்களையும் ஒவ்வொரு நாட்களையும் மிகவும் பயனுள்ள முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். நேரத்தை வந்து வீணடிக்கவே கூடாது. சூழ்நிலை ஒருபோதும் நமக்கு ஏற்றாற்போல் அமையவே அமையாது. சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல் அந்த சூழ்நிலைகளை உங்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொண்டு வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்று நீங்களும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த பணியை நான் தொடர்ந்து ஒரு நல்ல நண்பனாக உங்களுக்கு வந்து செய்து கொண்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.